நரசிம்மர் தோன்றிய போது பிரம்மலோகமான சத்தியலோகத்தில் பிரம்மதேவன் ஜெபமாலையை உருட்டியபடி வேதங்களை படித்துக் கொண்டிருந்தார். சரஸ்வதி தேவி வீணையை மீட்டி இசைத்துக் கொண்டிருந்தார். இந்நிலையில் திடீரென சிங்கம் கர்ஜிக்கும் சப்தம் கேட்டது. இந்த சப்தத்தில் அதிர்ச்சி அடைந்து பிரம்மதேவன் தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து கீழே விழுந்தார். எழுந்து பார்க்கும்போது ஒரு தூணை பிளந்த நிலையில் அதிலிருந்து மகாவிஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மன் ஆக்ரோஷத்துடன் வெளியே வரும் காட்சி தெரிந்தது. அசுரன் இரணியனுக்கு வரத்தை கொடுத்தது பிரம்மதேவன் தான். அதுவும் பகலிலும் இரவிலும் நான் சாகக்கூடாது, விலங்குகள், மனிதர்கள், மற்ற உயிரினங்களால் நான் இறக்கக்கூடாது, எந்த ஆயுதத்தாலும் இறக்கக்கூடாது என பிரம்மதேவன் வரத்தை வழங்கினார். மக்களை துன்புறுத்தக்கூடிய அல்லது கெட்ட எண்ணங்களை கொண்டவருக்கு இது போன்ற வரங்களை தரக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக கர்ஜனை மூலம் நரசிம்மர் பிரம்மனுக்கு உணர்த்தினார். இரணியன் ஒவ்வொரு தூண்களாக உடைத்த போது பலத்த கர்ஜனையுடன் வந்த நரசிம்மரை பார்த்த பிரகலாதன் எந்த பயமும் இல்லாமல் அவரை வணங்கியபடி நின்றிருந்தார். அதோடு இரணியனை கொன்ற நரசிம்மரை சாந்தமாகும்படி வேண்டிக் கொண்டு துதித்தார். புரட்டாசி மகாலய அமாவாசை ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று தெரியுமா? நம் முன்னோர்கள் அறிவுரைப்படி 3 அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை. இறந்து போன நம் முன்னோர்கள் பித்ரு லோகத்திலிருந்து பூமிக்கு புறப்படும் நாளே ஆடி அமாவாசை என்பார்கள். அவர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாளை மகாலய அமாவாசை என்றும், நம் முன்னோர்கள் மீண்டும் பூமியிலிருந்து பித்தர்லோகத்திற்கு செல்லும் நாளை தை அமாவாசை என்று கூறுவார்கள். மகாலயம் என்றால் கூட்டாக வருதல் என்பதுதான். மறைந்த நம் முன்னோர்கள் ஒரு சேரக்கூடும் காலமே மகாலய பட்சம் என்று கருதப்படுகிறது. பட்சம் என்றால் 15 நாட்கள் ஆகும். அதாவது மறைந்த நம் முன்னோர்கள் 15 நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலத்தையே மகாலய பட்சம் என்று கூறுகிறோம். மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் தொடங்கி அமாவாசை வரை நீடிக்கிறது. எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்த அமாவாசை என்றால் அது இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை தான்.